வணக்கம், நான் உங்கள் ஒரு சிலன். இது உங்கள் Mister Rishabam Tamil voice book universe. நம்ம இப்போ சாண்டில்யனோட இளையராணி அப்படிங்கிற கதையை தான் பார்த்துட்ருக்கோம். அதோட முதலாவது அத்தியாயத்தை போன பார்ட்டில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதோட ரெண்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். வாங்க, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்குள்ளே போகலாம். தன்னுடைய மூதாதையர்கள் ஆட்சி செஞ்ச மிகவும் பழமையான அந்த மேவார் ராஜ்யத்துக்குள்ள புகுந்தான் அமரசிம்மன். சின்ன வயசுல பார்த்த அந்த அரண்மனையையும் இந்த நகரத்தையும் அவனால அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியல. ஒவ்வொரு இடங்களும் அவனுக்குள்ள அப்படியே பதிஞ்சு போயிருந்தது. ஏன்னா மேவார் அப்படிங்கிறது அவனோட மிகப்பெரிய கனவா இருந்தது. குதிரையில உட்காந்துக்கிட்டே தூரத்துல தெரிஞ்ச அந்த புறத்தை பார்க்கறான் அமரசிம்மன். இந்த இடத்துல என்னோட தாயிலேயே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு அளவுக்கு அதிகமான கோபத்தை உண்டாக்குனுச்சு. அந்த கோபத்தோடையே சேனாதிபதியோட மாளிகைக்கு போறான். அங்க குதிரையிலிருந்து குதிச்சு தன்னோட வந்த வீரன்கிட்ட குதிரையை கொடுத்துட்டு அரண்மனைக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். திடீர்னு ஒருத்தன் அரண்மனைக்குள்ள புகுந்ததை பார்த்துட்டு காவலாளிகள் எல்லாருமே அமரசிம்மனை தடை செய்ய தன்னை தடை பண்ண அத்தனை காவலாளிகளையும் அடிச்சு நொறுக்கிட்டு அவன் அரண்மனைக்குள்ள முன்னேறி போய்கிட்டே இருக்கான். இந்த கலவரம் எல்லாம் மேலறையில இருந்த சேனாதிபதியோட காதுல நல்லாவே விழுகுது. வாரவன் யார் அப்படின்னு யூகிக்கிறதுக்கு முன்னாடியே இளவரசன் அமரசிம்மன் வாரார் அப்படிங்கிறத சேனாதிபதி கிட்ட ஓடி போய் சொல்லு சொல்லு அப்படின்னு சொற்கள் எல்லாமே பலமா ஒலிக்குது. வீரன் ஒருத்தன் ஓடி வந்து விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடியே வாரவன் யாரு அப்படின்னு உணர்ந்துகிட்ட சேனாதிபதி பயத்தால தத்தளிச்சான். அமரசிம்மன் மேல இருந்த பயத்துல பேசாம இவனை ராணி கிட்ட புடிச்சு கொடுத்துருவோமாங்கிற எண்ணம் வந்தாலும் அதே சமயம் ராணியோட செயற்பாடால வந்த அதிருப்தி பேசாம அமரசிம்மன் பக்கமே இருந்துருவோமா அப்படிங்கிற எண்ணத்தையும் உண்டாக்குனுச்சு. இப்படி ரெண்டு எண்ணங்களாலையும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அடிபட்டு அமரசிம்மன் வாரானேங்கிற பயத்துல உளுப்பட்டு கிடந்தான் ஜெயபாலன். இப்படி அவன் சிந்தனையில ஆழ்ந்திருக்கிற அதே சமயம், யாரடா அவன் சேனாதிபதி, அவன் எங்க இருக்கான், இந்த அறைதானே அப்படின்ட்டு ஒரு அதட்டலான குரலை தொடர்ந்து விளையாட்டு புள்ள மாதிரி ஒரு வாலிபன் உள்ள நுழையிறான். உள்ள நுழைஞ்ச அமரசிம்மன் சேனாதிபதியோட அரண்மனையை ஒரு நிமிஷம் சுத்தி நோட்டம் போட்டான். அப்படி அமரசிம்மன் அரண்மனையை நோட்டம் போடுற நேரத்துல ஜெயபாலன் அமரசிம்மனை நோட்டம் போட ஆரம்பிச்சான். முகத்தை பார்க்க சிறுபுள்ளத்தனமா இருந்தாலும் நீண்ட கைகளில் நல்லா கெட்டியா இருக்கிற சதையும் அதுல இருக்கிற வெட்டு காயங்களும் நீண்ட யுத்த பயிற்சி இருக்கிறவ மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான். சேனாதிபதி தன்னுடைய காயங்களை நோக்கிறத பார்த்த அரசகுமாரன் சேனாதிபதியை பார்த்து, மேவாரோட சேனாதிபதிக்கு கத்தி காயத்தை பார்க்கறதே புதுசா இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்றான். இளவரசன் தன்னை ரொம்ப கேவலமா பேசுனது அவனுக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே நடிக்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படிங்கிறனால கத்தி காயம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை இளவரசே, ஆனா தங்களோட உடம்புல அது இருக்கிறது எனக்கு புதுசா இருக்கு அப்படின்னு சொல்றான். சேனாதிபதியோட இந்த பதிலுக்கு ராஜகுமாரன், இதுக்கு முன்னால எத்தனை தடவை என் உடம்ப பார்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சேனாதிபதி, என்னடா இது, எப்படி சொன்னாலும் எங்கேயாவது மடக்கி சண்டை கிழப்பான் போல இருக்கு அப்படிங்கிற பயத்துல அந்த பாக்கியத்தை தான் நாங்கள் செய்யவே இல்லையே ராஜகுமாரன் அப்படின்னு சொல்றான். அந்த பதில் அமரசிம்மனோட இன்னொரு குணாதிசயத்தை சேனாதிபதிக்கு காட்டுனுச்சு. அமரன் சேனாதிபதியை நோக்கி தன்னோட கையை அவனோட தோளில் போட்டு, அதற்கு நீங்க என்ன செய்ய முடியும் சேனாதிபதி? அப்பா இஷ்டம் அப்படியானா அதுக்கு நாமெல்லாம் தலை வணங்குறது தானே நியாயம். என்னோட அம்மா தன்னோட வாழ்க்கையே அவருக்காக வெறுத்து சன்னியாசி போல காலத்தை கழிக்கலையா அப்படின்னு சொல்றான். இதை சொல்றப்போ அவனோட அழகான முகத்துல வருத்தம் படர்ந்ததையும் சேனாதிபதி கவனிக்கிறான். ராஜகுமாரனோட இந்த பெருந்தன்மையை கண்டு சேனாதிபதி ஒரு நிமிஷம் வியந்தும் போறான். ராஜபுதனத்துல இருக்கிற அத்தனை பேரும் அமரசிம்மனை மதிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதுல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிறது சேனாதிபதிக்கு புரியுது. இப்படி ஜெயபாலன் யோசிச்சுட்டு இருந்தப்போவே அமரசிம்மன் தன்னோட கையில இருந்த கேடயத்தை ஒரு மூலையில வீசிட்டு சேனாதிபதியோட அறையில இருந்த ஒரு ஆசனத்துல அமர்ந்தான். இடுப்புல இருந்த கத்தியை கழட்டி முன்னால வச்சுக்கிட்டு, சேனாதிபதி, இந்த அறையில நம்ம தனியா பேச முடியுமா? ஏன்னா முக்கியமான சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சேனாதிபதி, ஆஹா பேசலாமே, இங்க யாருமே வரமாட்டாங்க. ஆனா பேச்சுக்கு என்ன அவசரம்? தங்களோட வந்திருக்கிற காவற்படையை பராமரிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமும் நீங்களும் குளிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அமரசிம்மன், காவற்படையா? நான் யாரையுமே கூட்டிட்டு வரலையே அப்படின்னு சொன்னதுக்கு, என்னது, மேவார் இளவரசர் எந்த காவலுமே இல்லாமல் தனியாக வந்தீங்களா அப்படின்னு ஜெயபாலன் கொஞ்சம் வியப்போடையே கேட்குறான். தனியாக வரல, நான் துணையோட தான் வந்திருக்கேன். ஒரு வீரனை அழைச்சிட்டு தான் வந்திருக்கேன். ஏன் துணையோட வாரதுக்கு நான் என்ன விரோதி ஊருக்கா வந்திருக்கேன் அப்படின்னு அமரன் சேனாதிபதியை பார்த்து கேட்குறான். அந்த கேள்வியிலேயே அமரசிம்மன் தன்னோட ஊர் நிலைமையை அறிஞ்சிக்க ஆவலா இருக்கிறத ஜெயபாலன் உணர்ந்துக்கிறான். உடனே ஜெயபாலன், அதுக்காக சொல்லலை இளவரசே, பட்டத்துக்கு வரக்கூடிய அரசகுமாரன் தன்னந்தனியே வாரது முறை இல்லையே, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அமரன் கொஞ்சம் கோபத்தோட, முறைப்படிதானா இங்கே எல்லாமே நடக்குது சேனாதிபதி. பட்ட மகிஷி மன்னனை பிரிஞ்சிருக்கிறதும் காமாந்தகனா இருக்கிற அரசன் இளையராணி மேல மோகத்துல மூழ்கி தவிக்கிறதும் மேவார் வம்சத்தோட முறைதானா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சேனாதிபதி சிரமப்பட்டு கண்கள்ல இருந்து நீரை வர வச்சுக்கிட்டு, தசரதன் காலத்திலிருந்து இதே கதை தானே ராஜகுமாரனே, அதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ராஜபுதனத்துல யார் செஞ்ச துர்பாக்கியமோ தெரியல, அது இளையவள் மேல இருக்கிற மோகத்துல சிக்கி எந்த அரசர் உருப்பிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சேனாதிபதி சொல்றான். அதுக்கு அமரசிம்மன், தசரதன் காலத்துக்கும் ஜெயசிம்மனோட காலத்துக்கும் வித்தியாசம் இருக்கு சேனாதிபதி. அந்த காலத்துல இளையராணி செஞ்ச சூழ்ச்சியில ராமன் காட்டுக்கு போனான். ஆனா இந்த அமரசிம்மன் இந்த மேவார் ராஜ்யத்தோட சிம்மாசனத்துல உட்காராம ஓய மாட்டான் அப்படின்னு தன்னோட கண்கள்ல கோபம் கொப்பளிக்க சொல்றான். இளையராணிகளோட ஏற்பாடெல்லாம் கேட்டு சேனாதிபதி அமரனோட கதி அதோ கதிதான் அப்படின்னு நினைச்சிருந்தான். ஆனா இப்போ இந்த அமரன் அவ்வளோ தைரியமா சொல்றதை பார்த்து இவன் ரொம்ப பொல்லாதவன் தான், இவன்கிட்ட இளையராணியோட சூழ்ச்சியெல்லாம் பலிக்காது போலயே அப்படின்னு யோசிச்சுக்கிறான். கடவுள் சித்தம் அப்படியா இருந்தா அதுதான் நடக்கும் இளவரசே அப்படின்னு சமாதானமா சொல்லிட்டு தாங்க வந்த விஷயத்த சொல்லவே இல்லையே அப்படின்னு சேனாதிபதி கேட்குறான். அதுக்கு அமரன் பதில் எதுவுமே சொல்லாம தன்னோட இடுப்புல இருந்து ரெண்டு பெரிய தங்க வளையல்களை எடுத்து சேனாதிபதி கிட்ட கொடுக்குறான். அது ரெண்டையும் மரியாதையா வாங்கிக்கிட்ட சேனாதிபதி அவற்றை பார்த்து தன்னோட விழிகள் ரெண்டையும் பிதுக்கி தன்னை மரண ஆபத்து சூழ்ந்திருக்கிறத உணர்ந்துக்கிறான். ராணியோடு அவன் செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தம் இப்ப எப்படி பேரிடியா வந்து தலையில விழுந்திருக்கு அப்படிங்கிறத அவன் உணர்ந்துக்கிறான். அதாவது அந்த காலத்து ராஜபுத்திரர்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருந்திருக்கு. என்னன்னா, அந்த காலத்து ராஜபுத்திர பெண்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா இருந்தா அவங்க தங்களோட வளையலை யாராவது தங்களுக்கு பிடிச்ச வீரனுக்கு அனுப்பி வைப்பாங்களாம். அதை வாங்கிக்கிற வீரன் அவளுக்கு உதவி செஞ்சே ஆகணுமா. எந்த பெண்ணுக்கு உதவுறோம் அப்படிங்கிறத தெரியாம கூட சில வீரர்கள் தங்களோட உயிரை கொடுத்து கூட உதவுவாங்களாம். இப்படி கங்கணம் கொடுப்பதற்காக ஒரு பண்டிகை கூட அவங்க செய்கிறாங்களாம். அதுக்கு ராசி பண்டிகை அப்படின்னு பெயர் கூட இருக்காம். இந்த வளையல்களை பயத்தோடையே பார்த்துக்கிட்டு இருந்தான் ஜெயபாலன். ஏன்னா அந்த வளையல்ல அம்பர் ராஜ்யத்தோடைய ராஜ்ய முத்திரை இருந்தது. அம்பர் ராஜ்யத்தோட முத்திரை இருக்கு அப்படின்னா அதை அனுப்பி வச்சவ கண்டிப்பா மகாராணியால கடத்தப்பட்டிருக்க இளவரசி ரஜினி தேவி தான் அப்படிங்கிறத ஜெயபாலன் யூகிச்சுக்கிறான். ஜெயபாலனோட மறுவார்த்தைக்கு காத்திருக்காத அமரசிம்மன் இந்த வளையல்களை அணிஞ்சிருந்தவ பேரு ரஜினி தேவியாம். அவ யாரோ அம்பர் நாட்டு இளவரசியாம், பெரிய அழகியாம். அவ இளையராணியால கடத்தப்பட்டு இங்க இருக்காளாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றான். அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம இடையில தடுமாறிக்கிட்டு இருக்கிற சேனாதிபதியை பார்த்து அரசகுமாரன், இங்க பாருங்க சேனாதிபதி, அம்பர் இளவரசி எனக்கு இந்த வளையல்களை அனுப்பி வச்சு என்னோட ஆதரவை தேடுறா, அவளுக்காக நான் இங்க வந்திருக்கேன், அவள் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு சேனாதிபதி எந்த பதில் சொன்னாலும் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயத்துல பேசாம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு அவ அரண்மனையில இருக்கா அப்படின்னு சொல்றான். அதுக்கு அமரன் சரி கிளம்புங்க போலாம் அப்படின்னு சொல்றான். எங்க அப்படின்னு கேட்டதுக்கு அரண்மனைக்கு தான், அந்தபுரத்துக்கு, அங்கதானே எப்படியும் பெண்கள் இருப்பாங்க, அங்கதான் ரஜினியும் இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நீங்க சாப்பிட்டுட்டு ஆறுதலா போகலாமே அப்படிங்கிற மாதிரி அமரசிம்மனை பார்த்து ஜெயபாலன் சொல்றான். அதுக்கு அவசியம் இல்லை, ராஜபுத்திரர்களோட கடமையை முன்னிடுற நேரத்துல களைப்பு ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை அப்படின்னு அமரசிம்மன் சொல்றான். இதுக்கு சேனாதிபதிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாதனால மெல்ல உண்மையெல்லாம் எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறான். இளவரசியே, நீங்க அரண்மனைக்கு போக வேண்டாம், ஏன்னா அங்க உங்களுக்கு ரொம்பவே ஆபத்து இருக்கு அப்படின்னு சேனாதிபதி அமரசிம்மனை பார்த்து சொல்றான். இதை கேட்டு அமரசிம்மன் நல்லாவே சிரிக்கிறான். ஆபத்துனா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சேனாதிபதி, ஆபத்துங்கிறது வீரனுக்கு மகிழ்ச்சியான செயல் தானே அப்படின்னு அமரசிம்மன் அரண்மனையை நோக்கி செல்ல எழும்பி சேனாதிபதி நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொல்றான். சேனாதிபதிக்கு ஏதோ மரண தண்டனைக்கு அழைப்பு விடுக்கிற மாதிரி இருந்தது. கடைசியில தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, நீங்கள் அரண்மனைக்கு போனா அழிக்கப்படுவீங்க, இதுக்கு நான் உடந்தையா இருக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறான். அதுக்கு அமரசிம்மன், அப்படின்னா அதுக்கு வேற வழி இருக்கு அப்படின்னு சொல்றான். என்ன வழி அப்படின்னு சேனாதிபதி கேட்டதுக்கு வழியை சொல்றான் அமரன். அதை கேட்ட உடனே சேனாதிபதி அடியோட நில குலைஞ்சி திக்பிருமை பிடிச்சு போன மாதிரி நிற்கிறான். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.